Hey, excuse me, Mister Kandasamy, ஒரு காஃபி குடிப்போம், come with me. Excuse me, Mister Kandasamy, ஒரு லாங் டிரைவ் போலாம், come with me.
இங்க இப்போ இந்த மிஸ் வந்து கேட்டபடியன்
என்ன கேட்டவ உங்களை நர்ஸ்?
இது தொண பாயாம என்ன கேட்டவன்னு சொன்னா, நீங்க ஒரு ஊர்ல கூட பெரிய ஃபேமஸோ உங்களோட ஓட்டுக்கு தானே எல்லாரும் ஆக்கள் வந்து வாதோன்றிருக்கணும். ஹாஸ்பிட்டல் ஃபுல்லா உங்களை போட்டு தானே ஆக்கள் வெளியினம் வந்து கேட்குதார்.
இதேப்பா பிரச்சனை சொல்லி இருக்கலாம் தானேப்பா. நான் புங்குடுதீவு கல்யாணம் கட்டினது நயினாதீவு என்று சொன்னால் அவக்கு விளங்கும் என்ன? புங்குடுதீவு ஒரு ஆள் வந்து வருத்தம் பண்ணி ஹாஸ்பிட்டலில் இருந்தால் சங்கட ஊர்ச்சனம் விடுமே. அகழ்வா ஒரு ஹாஸ்பிட்டல் ஃபுல்லாக எங்களுடைய ஆக்கள் தானே. அதுக்கு அப்புறம் நீங்கள் கட்டினது நயினாதீவு ரெண்டும் என்று சொன்னால் சொல்லவே வேணும் என்ன? சரியப்பா சரியப்பா, பிள்ளைகளை வர சொன்னேன், நான் சில விஷயங்கள் கதைக்கோணும்.
என்னத்துக்கப்பா வீட்டில் கதை நீங்கள் அப்பா சும்மா வந்து நாளை வீட்டை போகலாம் வீட்டை வந்து கரைக்கான்.
சரியப்பா சரியப்பா, வீட்டை வந்து கதைக்கலாம் இல்லையப்பா, சில விஷயங்களை வந்து இந்த ஹாஸ்பிட்டலில் வச்சு தான் கதைக்கோணும். ஏன்னு சொன்னாப்ப தெரியாதே, நாளைக்கு என்ன நடக்குன்னு நாளைக்கு என்ன நடக்கும்னு தெரியாது என்ன. அப்போ சில விஷயங்களை கதைக்கோணும், அதான் வர சொன்னேன்னா நீங்கள் வெறிவினமையாக்கள்
ஓ வரச்சொல்லவான் பிள்ளைகள் எல்லாரும் வரி விதம்.
இல்லையப்பா. சரி பிறகு சனம் வந்துருமப்பா, பிறகு கதைக்கலாது. வெள்ளனை வந்துச்சு நம்மட்டு சொன்னால் கதைச்சி போட்டு விட்டா பிறகு சனம் வந்துடும் என்ன.
ஆ இங்கே பாரு எல்லா பிள்ளைகளும் வந்துட்டு நம்ம வாங்க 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 வாங்க.
எப்படி அப்பா இருக்கிறீங்க? சும்மா இருக்கிறீங்களோ?
ஓம் பிள்ளை ஓம் பிள்ளை
அப்பா சாப்பிட்டீங்களே அப்பா? நான் மொத கொடுத்து விட்டு மேம் கவி சமைச்சு சாப்பிடுவீங்களே.
ஓம் பிள்ளை, உனக்கேன் தெரிய தேவையில்லாத வேலை. சரி வா வா வா.
என்னப்பா பிள்ளைகள் எல்லாம் வந்துட்டுது கதை கொடுமென்று சொன்னீங்க, என்ன நிற்கிறாதே.
சே அது பிரச்சனை இல்லை, அது அவ எந்த ஒரு ரெண்டு தெரியல, அது பிரச்சனை இல்லை, நிக்கட்டும், நான் கதைக்கிறேனோ. தம்பி இந்த மூத்த மனுஷன் வாடா வாடா ராசன் வா.
அப்பா சும்மா இருங்கோ, நாங்க சும்மா பார்க்க வந்தாலும் இந்த பேரியால விஷயங்கள் எல்லாம் கதைக்க விடையில.
இங்கே வேற ராசன், இதெல்லாம் தேவையில்லாத விஷயங்களா இப்போ இருக்கும். நாளைக்கு அப்பா இல்லாத நேரத்தில் அப்பா அவனுக்கு கூட கொடுத்துட்டு போயிட்டார், இவளுக்கு தங்கச்சிக்கு குறைய கொடுத்துட்டு போட்டார், அக்காவுக்கு என்னை விட ரெண்டு கூட கொடுத்துட்டாருன்னு சொல்லி தேவையில்லாத பிரச்சனையில் வரக்கூடாது. அதால் வந்தான் எல்லாரையும் கூப்பிட்டு நான் கொஞ்சம் பொறு. இப்போ நான் மூத்த மூத்தவன் உன்னை கூப்பிட்டுருக்கிறேன் சரியோ. உனக்கு வந்து சுண்டுக்குழி பள்ளிக்கூடம் இருக்குதானே, சுண்டுக்குழி பள்ளிக்கூடத்துலேருந்து சின்ன கடை ப சின்ன கடை இருக்குதானே, சின்ன கடை மட்டும் அஞ்சு பில்டிங் இருக்குது. அந்த அஞ்சு பில்டிங்கு நான் உனக்கு தான் தாரேன் சரியோ. எங்க ரெண்டாவது ம் ரெண்டாவது மதி இங்கே வா, மதி வா வா வா. என்ன பிள்ளை மதி இங்கே வா. நீ ரெண்டாவது பிள்ளை என்று சொன்னாலும் நீ குணந்த மருமகன் வந்து சுரேஷ் வந்து அருமையான ஒரு பிள்ளை, மகனை போல நான் அவரையும் பார்த்து நான். அப்போ மூத்த மகனுக்கு நான் செய்த கணக்கு உனக்கு நான் செய்யத்தான் வேணும், அதில் குறைவிட மாட்டேன். உனக்கு தெரியும் தானே இந்த மனோரா தியேட்டர்ல இருந்து ஹரன் தியேட்டர் இருக்கிற ஏரியா உனக்கு தெரியும் தானே? சரி அப்பாடா அது ஃபேமஸான ஏரியாண்டு உனக்கு அது தெரியும். அதில் நாலு வீடு இருக்குது, அந்த நாலு வீடும் உனக்கு தான் சரியோ. பிற அதுகளுக்கு பிரச்சனை வரக்கூடாது சரியோ. அது சின்ன இடம் என்றபடியாகத்தான் அதில் நாலு வீடு இருக்குது, நாலு வீடும் உனக்கு தான் சரியோ.
எங்கே இந்த மூன்றாவது ம- ம- மூன்றாவது மகன், ம் நீ எங்கே படித்து முடித்து நீ நல்ல வேலை பார்க்குறதான் என்றாலும் உனக்கு உனக்கும் தான் தராமல் விடையில. அது என்ன என்னண்டா மற்ற ஆக்களுக்கு கொடுக்கல வந்து நீ நான் படித்தபடியாக உனக்கு தரையிலேன்னு நீ யோசிக்கக்கூடாது. உனக்கு வந்து கச்சேரி ரோட்லேருந்து அரியால மட்டும் எட்டு பில்டிங் இருக்குது. சரியோ? அந்த எட்டு பில்டிங்கும் நான் உனக்கு தான் தாரேன். சரியா? நீ சின்ன பையன்றபடியாக தான் எட்டு பில்டிங் தாரன். ஆஹ், அது எல்லாம் உனக்கு தான். சரியோ?
இங்க பாங்கட கடைக்குட்டி மேரி நிக்கி மேரி எப்படி நீங்க கணக்கெடுக்க ஆள விட்டுட்டீங்களே மேரிய.
மேரியை நான் மறப்பனேப்பா. என்ன அந்த மேரியில் கடைக்குட்டின்னு அடி மனசுலேருந்து அந்த பாசம் இருக்குது. என்ன மேரியில் மேரி வந்து மாதா பக்தியான ஒரு ஆள். என்ன மேரி வந்து சரியான மாதா பக்தியான ஒரு ஆள். அதால் வந்து அந்த டெம்பிள் ரோட் ஆச்சிரமத்தில் இருந்து ஹாஸ்பிட்டல் ரோட் அடைக்கல மாதான் கோயில் மட்டும் ஒரு நாலு பில்டிங் இருக்குது. அந்த நாலு பில்டிங்கும் அவளுக்கு தான் சொந்தம். சரியோ? சரியே பிள்ளைகளே, அப்பா உயிரோடு இருக்க எல்லாம் புரிச்சு தந்துட்டேன். அப்புறம் அப்பா போன அப்புறம் சண்டை பிடிக்கக்கூடாது. எல்லாருக்கும் சந்தோஷம் தானே இதில்.
சரி சரி, அவர்களுக்கு இங்க செய்தா சந்தோஷம் தானே, பேசாம இருங்கோ.
தம்பியே பிள்ளைகளே, நீங்கள் நீங்களும் அவசரப்பட்டு வந்திருப்பீங்களே, நீ ஆக்களும் வேற போயினும் நீங்கள் போங்கோ, நான் புற வீட்டை வாரேன். என்ன
சரியப்பா சரியப்பா, விடுங்கோ பிள்ளைகளை, அதை போட்டும். அதில் மணி பிள்ளைகளை கொண்டு குஜால கொண்டு வந்து விட உடம்பு போயிட்டு இத்தனை வேலைன்னு இருக்கும். சரி ம், சரியப்பா, நீங்க போங்க மேன் புறா போட இந்த பையன் இருந்து போட்டு பாரம் என்ன.
இங்கே வந்த நே வந்த நேரம் தொடக்கம் நர்ஸ் ஏதோ உங்கள்கிட்ட கதைக்கோணும் போல இருக்கிற, போய் கேளுமாப்பா என்னண்டு.
அஹ் என்ன கேட்க போறீங்களே? என்ன எல்லாரும் கேட்குறேன், இந்த கேளுங்களே, என்ன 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 கேட்க போறீங்க?
இல்லை, என்னன்னு கேட்கறது எனக்கு தெரியாம கிடக்குது. ஆனாலும் கேட்கணும் போல இருக்குது. இது நானும் போல ஏன்னா நீங்க கதைச்சதையும் இந்த ஒல எல்லாத்தையும் பிரிச்சு பிரிச்சு பில்டிங் அந்த பில்டிங் முத்தபடி எனக்கு இந்த ஒரு ரெண்டாவது பிள்ளைகளுக்கு எல்லாம் பிரிச்சு பிரிச்சு கொடுத்த பார்த்துமேன். அப்புறம் கூட பார்த்த பெரிய பணக்காரன் மாதிரி தெரியலையே. ம் பணக்காரன் அந்த பீப்புள் எல்லாம் படம் வந்திருக்கும். வான்சிரமைக்கு போய் குத்தோட இருப்பீங்க, மாலை இருப்பீங்க. உன போல பணக்காரன் ஹூத்து டியாம போச்சு போல சொத்தெல்லாம் படிச்சிருக்கிறீங்க. என்ன வேலை செய்றீங்க? பெரிய பிசினஸ் செய்றீங்க?
ஓ, அவர் வந்து என்ன வேலை, அதாவது என்ன வேலை இந்த ஹாஸ்பிட்டலில் வேலை செய்து அந்த கேட்பீங்க. ஓ, அவர் வந்து பாருங்கோ, ஹீஸ் அ மில்க் மேன். அதாவது பால்காரன் பாருங்க. அவன் வந்து பாருங்கோ தன் பால் டிஸ்ட்ரிபியூட் பண்ற பீடிங் மற்ற வீடுகள் எல்லாத்தையும் பிடிச்சி பிடிச்சி புள்ளைகளை கொடுத்துட்டார் என்று சொன்னா பாருங்கோ. அவர் இவனை மேல ஒழுங்கா பால் எல்லாத்தையும் கொடுத்தோன்னு வந்ததான் வேற கொண்டு தான் அப்புறம் ஜனம் குள் பாதிக்கப்படல. அதுதான் பாருங்க, எல்லாத்தையும் பிரிச்சு கொடுத்தலரோ, அதுதான் அவர் செய்தவரோ.
ஹேய், வந்தேன்டா பால்காரன், அடடா பசு மாட்டை பத்தி பாட போறேன், புது பாட்டு கட்டி ஆட போறேன். வந்தேன்டா பால்காரன், அடடா பசு மாட்டை பத்தி பாட போறேன், புது பாட்டு கட்டி ஆட போறேன்.
Hey, excuse me, Mister Kandasamy. ஒரு coffee குடிப்போம், come with me. Excuse me, Mister Kandasamy. ஒரு long drive போலாம், come with me.